நெல்லையில் குழந்தைகளுக்கு நினைவாற்றல் பயிற்சியோடு ஓவிய பயிற்சி, திரளான குழந்தைகள் பங்கேற்பு. திருநெல்வேலி மாவட்ட அரசு அருங்காட்சியகத்தில் எக்ஸலண்ட் அகாடமி மற்றும் கற்பக விருட்சக நற்பணி மன்றம் இணைந்து கற்பது எளிது என்ற நிகழ்ச்சியை நடத்தியது. நிகழ்வில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு ஓவிய போட்டியும் அவர்களுடைய நினைவாற்றலை மேம்படுத்துவதற்கான பயிற்சியும் வழங்கப்பட்டது. பயிற்சியினை மைண்ட் ஃப்ளோ அகாடமி நிறுவனர் கவிதா, வினோதா ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாவட்ட அரசு அருங்காட்சியக காப்பாட்சியர் சிவக்குமார் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். எக்ஸலண்ட் அகாடமி நிறுவனர் ரிபிலிகா, ஆசிரியர் செல்வ மாரிமுத்து, கற்பக விருட்சக நற்பணி மன்ற தலைவர் ரம்யா, எம்பி புரொடக்ஷன் நிறுவனர் குபேர சுந்தர், துணை இயக்குனர் ராம் பிரபு ஆகியோர் வாழ்த்தி பேசினர். நிகழ்வில் பாலகிருஷ்ணன், அஸ்வின், ராபின், அந்தோணிராஜ், ஆதீஸ், லெனின் சாரதி ஆகியோர் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசும் பாராட்டுச் சான்றிதழும் வழங்கப்பட்டன. மேலும் நிகழ்வில் பங்கேற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது.